இந்த பகுதி சீரியல் Review அண்ட் Analysis ஆனது பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி வரையிலான சீரியல்களின் Review அண்ட் Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சிந்துவை கூப்பிட்ட றாதா சித்தி தனக்கு எட்டாத உயரத்தில் உள்ள போத்தல்களை துடைக்கும்படி மிகவும் இறுக்கமாகச் சொன்னதினால் மிகவும் நேர்வசுடன் அவள் துடைக்கையிலே ஒரு போத்தல் கீழே விழுந்ததினால் உடைந்து விட்டது. போத்தல் உடைந்ததும் நன்மை என்றுதான் இங்கு கூறக்கூடியதாக இருக்கிறது. காரணம், காவேரிக்கு சிந்துவிடம் இருந்து அவர்களின் உண்மையான வீட்டின் நிலைமையானது அறியக்கூடியதாக இருந்தது. இதனால் காவேரியும் விஜயும் கிருஷ்ணாவின் உண்மையான உள்ளார்த்தங்களை பகிர்ந்து கொண்டனர். நர்மதாவோ கிருஷ்ணாவை தன்னுடன் பூப்பந்து விளையாடும்படி வற்புறுத்தினாள். அவனும் மிகவும் அன்புடனும் மரியாதையுடனும் நர்மதாவுடன் நடந்து கொண்டான். நர்மதாவுக்கு ஏற்பட்ட கால் சுளுக்கிற்கு அவன் உழுக்கெடுத்தான். பிழையாக கிருஷ்ணாவை விளங்கிய விஜய் ஊதி பெரிதாக்கினான் அன்பு, கலவரத்தினை உண்டாக்கினான் அன்பு இரு குடும்பங்களுக்கும். வில்லங்கமான கொடூர மனமுள்ள அன்பின் சொல்லை நம்பி கிருஷ்ணாவை பழிமுடித்து கலையாடிய சாரதா ஆத்திரக்காரருக்கு ஏதோ மத்திமம் என்பது இங்கு நன்கு புலனாகின்றது. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. முத்துமலரின் குடும்பம் எவ்வளவோ மரியாதையாக வாழ்ந்து கொண்டிருப்பது இன்று தெரிகின்றது. என்னதான் நடந்தது என்று கூட சிந்திக்காமல் உன்னிப்பாக கவனிக்காமல் விஜய் கிருஷ்ணாவை விரட்டி அனுப்பி அவனை மனதில் இரத்த கசிவினை ஏற்படுத்தி விட்டான் விஜய். இதன் கனாகனத்தினை அதன் பாரதூரமான விளைவுகளை விளங்காத சாரதா ஒன்றுமே சிந்திக்காமல் முத்துமலரின் குடும்பத்தின் மேல் கோபம் கொண்டதுமல்லாமல் மரியாதையினைப்படுத்தினா. இதற்கு பெயர் கோபமில்லை. ஆனால் இவ்வளவு கொடூரங்களைச் செய்த அன்பின் சொல்லினை கேட்டு ஆட்டமொன்றினை ஆடினா சாரதா பாருங்க, இது மன்னிக்கவே முடியாததொன்றாகும். இந்த கதையின் உண்மையான நிலையினை பின்பு அறிந்து கொண்டால் சாரதா என்னதான் செய்வா? கொட்டின சொற்களை பொறுக்கி எடுக்கலாமா? ஆனால் ஒன்று, அதன் பின்பு சாரதா ஒன்றுமே நடக்காத பச்சாத்தாப முகத்தோடு மன்னிச்சு கொள்ளுங்கள் என்றும் கேட்பா. இது சாரதாவின் நடிப்பு என்று கூறலாம் தானே. இவ்வளவு வயசான ஒரு மனுஷி ஒன்றுமே சிந்திக்காமல் வாயினை விட்டுவிடலாமா? சாரதாதான் கத்தி அட்டகாசம் பண்ணுகிறா என்று இல்லாமல் கங்கா கொஞ்சம் கவனமாக இதனை அணுகியிருக்கலாம் தானே. பாட்டி எவ்வளவோ சொல்ல சாரதா நடந்து கொண்ட விதம் பிழையாக இருப்பதாக தெரிகின்றது.
சாரதா ஒரு தாய் என்ற ரீதியில் கோபப்படலாம் என்றாலும் இது சாரதாவின் பக்கம் பிழையாக தோன்றுகின்றது. உண்மையான நிலையினை நர்மதாவிடம் தனிமையில் கேட்பதனை விட்டுவிட்டு இப்படி எல்லார் முன்னிலையிலும் அதட்டி கேட்பது பிழையென்று நினைக்கத் தோன்றுகின்றது. அன்பரசு கேட்ட கேள்விகளானது பிழையாக இருக்கிறது என்று அங்கிருந்த ஒருவரும் வாய் திறக்கவே இல்லை. முத்துமலரின் குடும்பம் சந்தானத்தின் இரண்டாவது குடும்பம். அவர்களும் சந்தானத்தினால் தான் கஷ்டப்படுகின்றார்கள். ஆனால் அவர்கள் எப்பவும் இங்கே உள்ள பெண்களுடன் வித்தியாசமாக கதைத்தார்களா? இல்லையே. இப்படி இருக்கையில் அன்பரசின் சொல்லினை தாத்தாவே நம்பவில்லை. ஆனால் சாரதா நம்பினதுதான் பிழை என்று தோன்றுகின்றது. சிந்துவை றாதா சித்தி திட்டியதைக் கண்டதும் முத்துமலர் சிந்துவை எல்லார் முன்னிலையிலும் அடித்ததைக் கண்டு வியப்பில் ஆழ்ந்தாள் காவேரி. விக்கி விக்கி அழுது கொண்டிருந்த சிந்துவை அணைத்தாள் காவேரி. அன்பாக கதைத்தாள். காவேரியின் அன்பினை பார்த்த சிந்து மேலும் மேலும் அழுதாள். தனது கதையினை தன் குடும்பத்தின் நிலைமையினை விளக்கமாகச் சொன்னாள் சிந்து. அட, இவ்வளவு கனமான வாழ்க்கையிலா இவர்கள் இங்கு வந்து நிற்கின்றார்கள் என்று மனமுருகினாள் காவேரி. ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் நடக்க இருக்கையிலே பெண் வீட்டார் கடன்காரர் என்றதும் காலை வாரிவிட்ட மாப்பிள்ளை வீட்டார். இது எவ்வளவு கொடுமை! சிந்துவின் கல்யாணமும் காணலாகிற்று. போத்தல்களை துடைக்கும்படி றாதா சித்தி அன்பாகச் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவ சொன்ன விதத்தில் சிந்துவிற்கு மனதினுள் பயமே வந்துவிட்டது. இதனால் சிந்து பலமிழந்தாள். போத்தலும் தவறி விழுந்தது, உடைந்தது. ஏழ்மையானது எப்படியெல்லாம் ஒருவரின் மனதினை பலவீனமாக்கும் என்பது இங்கு விளக்கமாக தெரிகின்றது. ஆனால் இந்த வலியானது தகப்பனின் வீட்டிலே புருஷனுடன் இருந்து குப்பை கொட்டும் ராதா கதைக்கக்கூடாது. தகப்பன் விஜயின் தாத்தா அன்பரசையும் ராதாவையும் வீட்டை விட்டு கலைத்தபோது சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் இருக்கையில் காவேரிதானே சாப்பாடு போட்டு பசியினை தீர்த்தாள். அதெல்லாம் ராதா மறந்து விட்டாவா? வேலையொன்றும் செய்யாமல் பொம்பளையின் வீட்டிலிருந்து குப்பை கொட்டி கொண்டிருக்கும் அன்பரசிற்கு இந்த கேவலமான புத்தி வரலாமா? அடங்கியிருக்கக்கூடாதா? எமது ReelReview சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.